அன்பே சிவம். மலேசியா வாழ் தமிழ் உள்ளங்கள் அத்துணை பேருக்கும் அடியவனின் அன்பு வணக்கம். இது அகத்தியனின் பொதிகை மலை. இங்கே நமது அன்பர்களின் கூட்டோடு மனோன்மணி சித்தர் பீடம் அமைத்து அறப்பணிகளையும் அன்னதானங்களையும் தொடர்ந்து செய்து வருகிறோம். இங்கே அன்னையின் கட்டளைப்படி வாழையம்மன் சிலையை 96 அடி உயரத்தில் இங்கே எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். அதனை மலேசியாவில் இருக்கும் வாழை வாசி மையமே முன்னின்று அதனை நடத்தி இன்று வரை கொடுத்து செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் 20% வேலைதான் நடந்து முடிய வேண்டும். அது முடிந்தால் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும். திருப்பணி என்பதும் கும்பாபிஷேகம் என்பதும் ஒருவரால் செய்யக்கூடிய காரியம் இல்லை. திருப்பணிகளை செய்தோறும் செத்தும் சாகாத பேர்களில் ஒருவர் என்று கொங்கணவர் சொல்கின்றார். ஆதலால் இது மாபெரும் திருப்பணி. அந்த திருப்பணியை மலேசியா வாழ் தமிழ் உள்ளங்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டு இன்று வரை அதனை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது. இனியும் அதை செய்து நல்ல விதமாக முடித்து கும்பாபிஷேகத்தையும் நடத்தி கொடுக்க இருக்கின்றது. இதற்கு மலேசியாவில் இருக்கும் அன்பர்கள், தமிழ் அன்பர்கள் அத்தனை பேரும் மனமுவந்து தன் ஆதரவையும் உதவியையும் தெரிவித்து இத்திருப்பணி இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இதுவரை இங்கே நடைபெறும் திருப்பணிகளை செய்து வரும் உதவி வரும் அத்துணை தமிழ் உள்ளங்களுக்கும் அடியவன் என் இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனியும் நடக்க வேண்டிய வேலைகளையும் சிறப்பாக நடத்தி கொடுத்து தாங்களே இங்கே பொதிகை மலை கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே மூத்த தமிழ் குடி தமிழ் முனிவனான அகத்தியனின் பொதிகை மலை இங்கே எழும் இந்த மனோன்மணி சித்தர் பீடத்தின் சித்தர் கோட்டத்தில் வாழையம்மன் சிலை உங்களால் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் கொஞ்சம் வேலைதான், அதுவும் முடிந்துவிட்டால் கும்பாபிஷேகமும் நடத்தி தரலாம். இதுவரைக்கும் இந்த திருப்பணிக்கு உதவி செய்த அத்துணை ஆறு உயிர்களுக்கும் வாழை வாசி மைய அன்பர்கள் அனைவருக்கும் அடியவனின் அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனி நடக்க வேண்டிய வேலைகளையும் வெகு சிறப்பாக நீங்கள் நடத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இது சாதாரண பணி அல்ல. அம்பாள் எங்களுக்கு கொடுத்த இந்த பணியை தானே மனமுவந்து ஏற்றுக்கொண்டு சிறப்பாக செய்து வரும் வாழை வாசி மையத்திற்கும் அதில் உள்ள எனது ஆறுயிர் அன்பர்களுக்கும் மலேசியாவில் இந்த திருப்பணிக்கு உதவி செய்யும் அத்துணை தர்ம ஆத்மாக்களுக்கும் அடியவனின் அன்பான நன்றியையும் மனமுவந்து உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். தாங்களே இனிவரும் பணிகளையும் நல்ல விதமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்றும் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த திருப்பணியில் செய்து ஈடுபட்ட அத்துணை அன்பர்களுக்கும் இதற்கு உதவி செய்த அத்தனை ஆறு உயிர்களுக்கும் என் தாய் வாழை பராசக்தி எல்லா நலன்களையும் வளங்களையும் கொடுப்பாள் என்பது சத்தியம். ஆதலால் இந்த திருப்பணியை இனி நடத்தி கொடுத்து அதையும் முடித்துக் கொடுக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அன்பே சிவம், அன்பே சிவம்.